அன்புடையீர் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். மார்ச் 2025 அக அமைதி தியானத்தின் 31 இணையவழி தியான பயிற்சி வகுப்புகள் நடைபெறுகிறது. அதில் பெண்களுக்கான பயிற்சி வகுப்புகள் 3ஆம் தேதி மற்றும் 10ஆம் தேதி திங்கட்கிழமை காலை 11 மணிக்கு துவங்கி நடைபெறுகின்றன. அதில் முதல் நாளை நீங்கள் ஒரு நாள் பயிற்சி வகுப்பாக கலந்து கொள்ளலாம். இதை தவிர அனைவரும் கலந்து கொள்ளக்கூடிய 10 நாள் பயிற்சி வகுப்புகள் 7 மார்ச் காலையில் துவங்கி நடைபெறுது. 21 மார்ச் பார்த்தீங்க அப்படின்னா 5 நாள் இணையவழி தியான பயிற்சி வகுப்பு துவங்கி நடைபெறும். இதை தவிர இரவு நேரங்களில் நடக்கக்கூடிய 7:45க்கு துவங்கி நடக்கக்கூடிய பயிற்சி வகுப்புகளில் ஒரே ஒரு மாற்றம் செய்திருக்கோம். முதல் வகுப்பு மட்டும் 3ஆம் தேதியே துவங்கி 3ஆம் தேதி 7:45க்கு துவங்கி நடைபெறும். மற்ற வகுப்புகள் வழக்கம் போல் வெள்ளிக்கிழமை 7:45க்கு, அதாவது 14ஆம் தேதியும் 21ஆம் தேதியும் துவங்கி நடைபெறும் மார்ச் மாதம் என்பதனை நான் இந்த சமயத்தில் பகிர்ந்து கொள்கிறேன். கூட்டு தியான பயிற்சி வகுப்புகள் பற்றிய அனைத்து தகவல்களும் நான் தனியாக பகிர்ந்திருக்கேன். அதை பார்த்து நீங்கள் அதிலையும் கலந்து கொள்ளலாம். நேரடியாக நாம் பயிற்சி வகுப்பில் சந்திப்போம். அதுவரை அன்புடன் ரா. மகேந்திரன். நன்றி, வணக்கம்.